திருத்தந்தையின் குரலை கேட்போமா?
லூர்து தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். திருத்தந்தையின் குரல் என்ற இந்த நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வார திருத்தந்தையின் குரல் நிகழ்ச்சியிலே நாம் முதலில் ஞாயிறு மறைக்கல்வி உரையை பற்றி நாம் பார்ப்போம். இந்த ஞாயிறு மறைக்கல்வி உரையினை திருத்தந்தை அவர்கள் இரண்டு கருத்துக்களை கொண்டு அமைத்திருக்கிறார். ஒன்று, இந்த திங்கட்கிழமையிலே ஏழாம் தேதியில் வருகின்ற உலக நலவாழ்வு நாள், அதை மையமாக கொண்டும், மேலும் ஏப்ரல் ஆறாம் தேதி உலக விளையாட்டு தினம், இந்த இரண்டு தினங்களை கொண்டு திருத்தந்தை அவர்கள் தன்னுடைய செய்தியை அமைத்திருக்கிறார்கள். முதலிலே பார்க்கின்ற பொழுது திருத்தந்தை இந்த ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நற்செய்தியை அடிப்படையாக கொண்டு தன்னுடைய உரையை தொடங்கியிருக்கிறார். இந்த நற்செய்தியை பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசுவிடம் இந்த விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை கொண்டு வருகிறார்கள் பரிசேயரும் மறைநூல் அறிஞர்களும். ஆண்டவர் இயேசு இந்த பெண்ணை தீர்ப்பிடாமல் அந்த பெண்ணை மன்னித்து ஒரு அந்த பெண்ணினுடைய உண்மையான அழகுக்கும் மாண்புக்கும் அவளை மீண்டும் கொண்டு வருகின்றார். அவருடைய அழகினை திருப்ப ஆண்டவர் இயேசு பெற்றுக் கொடுக்குவதை நாம் பார்க்கிறோம். மேலும் சிறப்பாக பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு தன்னுடைய விரலினால் இந்த பூமியிலே எழுதி கொண்டிருக்கின்றார். அந்த விரலை திருத்தந்தை அவர்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்றால், கடவுளுடைய காக்கும் விரலாக, தீமையிலிருந்து தன்னுடைய பிள்ளைகளை விடுவிக்கின்ற ஒரு விரலாக திருத்தந்தை அவர்கள் பார்க்கின்றார்கள். திருத்தந்தை அவர்கள் இந்த இந்த விரல் எழுதுகின்ற இந்த நிகழ் இந்த இந்த ஒரு செயலை தன்னுடைய வாழ்வின் அனுபவத்தோடு ஒப்பிட்டு சொல்லுகின்றார்கள். திருத்தந்தை அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த பொழுது அவர் அந்த மருத்துவமனையிலே நன்றாக பார்த்து கொள்ளப்பட்டார். அந்த நலவாழ்வு பணியாளர்கள், இந்த மருத்துவ பணியாளர்கள் ஆற்றிய ஒரு சேவை அவருக்கு கடவுளுடைய காக்கின்ற விரலை பார்ப்பதை போல இருந்தது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இதை தொடர்புபடுத்தி திருத்தந்தை அவர்கள் இந்த நலவாழ்வு பணி நாளிலே திருத்தந்தை அவர்கள் இந்த மக்களுடைய சேவையை பாராட்டும் பாராட்டியும் அதற்காக நாம் ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்கின்றார். சிறப்பாக இந்த நலவாழ்வு பணியாளர்களுடைய பணி என்பது மிகவும் ஒரு சவால் நிறைந்த ஒன்று. பலவிதமான மனிதர்கள் வருவார்கள், பல மனநிலையில் இருப்பவர்கள் மருத்துவமனைக்கு வருவார்கள். ஆனால் எல்லோருக்கும் அவர்கள் முடிந்த வரையில் அர்ப்பணத்தோடு அவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறதை நினைத்து திருத்தந்தை அவர்கள் இந்த ஜெபத்திற்காக நம்மை அழைக்கிறார். அவர்களுக்காக ஜெபிக்கவும் அவர்களுக்கு நிறைய ஆறு ஆதரவு தெரிவிக்கவும் சொல்லுகின்றார். மேலும் பார்க்கின்ற பொழுது இந்த நலவாழ்வு சுகாதார பணிகளுக்கு நிறைய முதலீடு அரசுகளும் எல்லா எல்லாரும் செய்ய வேண்டும், நிறைய ஆராய்ச்சிகள் நடத்தப்பட வேண்டும் என்றும் சொல்லுகின்றார். குறிப்பாக இவையெல்லாம் ஏழைகளுக்கு உதவி செய்வதாக அமைய வேண்டும் என்றும் திருத்தந்தை வலியுறுத்தி இருக்கின்றதை நாம் பார்க்கின்றோம். அதன் பிறகு திருத்தந்தை அவர்கள் இந்த உலக விளையாட்டு தினத்தை தொடர்பு படுத்தி அமைதிக்காக சில செய்திகளையும் கொடுத்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆஹ் இந்த உலக விளையாட்டு தினம் தினத்திலே நாம் உணர்ந்து கொள்வது என்னவென்றால், அமைதியும் மனித மேம்பாட்டிற்காகவும் இந்த விளையாட்டு எப்படி உதவுகிறது, குறிப்பாக ஒரு அமைதியின் சின்னமாக அடையாளமாக இந்த விளையாட்டு இருப்பதை திருத்தந்தை அவர்கள் குறிப்பிடுகின்றார். இதற்காக அந்த விளையாட்டு சங்கங்களை அமைத்து பயிற்றுவிப்பவர்களை நினைத்து பார்த்து திருத்தந்தை அவர்கள் நன்றி கூறுகின்றார். குறிப்பாக சகோதரத்துவத்தை வளர்க்கின்ற விதமாக இந்த விளையாட்டு சங்கங்கள் இருப்பதை நினைத்து திருத்தந்தை அவர்கள் நன்றி கூறுகின்றார். அதன் பிறகு அதை தொடர்ந்து திருத்தந்தை அவர்கள் உலக அமைதிக்காக ஜெபிக்கவும் நம் ஒவ்வொருவரையும் வலியுறுத்துகின்றார். குறிப்பாக திருத்தந்தை இந்த போரில் போர் சூழ்நிலையில் இருக்கின்ற இடங்களை நினைவுபடுத்துகின்றார். ஒரு நாம் அதை பார்க்கின்ற பொழுது இந்த உக்ரைன் நாட்டிலே போரினுடைய தாக்கத்தினால் சிறியவர் முதல் பெரியவருடைய வாழ்க்கை நிலை வரை எப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று திருத்தந்தை இங்கு நமக்கு நினைவுபடுத்துகிறார். மேலும் இஸ்ரேல் நாட்டில் இந்த போர் நடக்கின்ற அந்த சூழ்நிலையும் நினைவுபடுத்தி அங்கு காசாவிலே அங்கு தாக்குதல் நடந்த இடத்திலே எப்படி ம அந்த மனிதர்களுடைய அடிப்படை தேவைகள், உணவு, உடை, இருப்பிடம், இது போன்ற காரியங்கள் கூட அவர்கள் பாதிக்கப்பட்டு மிகவும் பரிதாபத்திற்குரிய நிலையில் இருப்பதை நினைவுபடுத்தி அவர்களுக்காக ஜெபிக்க அழைக்கின்றார். மேலும் திருத்தந்தை கிழக்கு ஆசிய நாடுகளிலே பொதுவாகவே இந்த அமைதியற்ற ஒரு சூழ்நிலை இருப்பதாகவும் அதற்காக ஜெபிக்கவும் அந்த அமைதிக்காக ஜெபிக்கவும் சில இடங்களை குறிப்பிட்டும் திருத்தந்தை கூறியிருக்கின்றார். குறிப்பாக நாம் பார்க்கின்ற பொழுது சூடான் மற்றும் தென் சூடான், காங்கோ ஜனநாயக குடியரசு, இந்த மேலும் இந்த மியான்மரிலே நிலதிர்ச்சி ஏற்பட்டு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்காகவும் ஜெபிக்க திருத்தந்தை நமக்கு கூறுகின்றார். மேலும் இந்த ஹெய்ட்டி என்கிற நாடு நாட்டிலே இரண்டு பெண் துறவிகள் அவர்கள் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்காகவும் ஜெபிக்கும்படி திருத்தந்தை அவர்கள் கேட்டுக்கொள்கிறார்கள். அன்புக்கு இந்த ஜெப இந்த அமைதிக்கான ஜெபத்திற்கான வேண்டுதலை திருச்சபை இந்த திருத்தந்தை கொடுத்ததோடு இந்த உரையை நிறைவு செய்தார்கள் திருத்தந்தை அவர்கள். அன்பு லூர்து தொலைக்காட்சி நேயர்களே, இப்பொழுது நாம் ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி புதன்கிழமை திருத்தந்தை வழங்கிய புதன் மறைக்கல்வி உரையினை இப்பொழுது விரிவாக பார்ப்போம். இந்த உரையினுடைய தலைப்பாக அன்பொழுக அவரை கூர்ந்து நோக்கினார் என்ற தலைப்பிலே திருத்தந்தை இதை வழங்கியிருக்கிறார்கள். இதை நாம் இப்பொழுது பார்ப்போம். புதன்கிழமை அன்று மறைக்கல்வி உரையினை திருத்தந்தை அவர்கள் எழுத்து படிவமாக கொடுத்திருக்கின்றார்கள். இந்த புதன்கிழமை மறை மறைக்கல்வி உரையிலே கடந்த வாரங்களிலே அவர் சொல்லிக் கொண்டிருக்கின்ற பார்த்து கொண்டிருக்கிற தலைப்பின் தொடர்ச்சியாகவே கொடுத்திருக்கிறார். இயேசுவோடு சந்தி இயேசுவை சந்தித்த மனிதர்கள் அல்லது இயேசுவோடு சந்திப்பு, என்கவுண்டர்ஸ் வித் ஜீசஸ் என்பதை போல திருத்தந்தை அவர்கள் இதை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதிலே கடந்த வாரங்களில் பார்க்கின்ற பொழுது நிக்கோதேமு, சமாரிய பெண், சக்கேயு என்றெல்லாம் திருத்தந்தை அவர்கள் பார்த்து, இப்பொழுது இந்த கடந்த புதன்கிழமையும் ஏப்ரல் ஒன்பதாம் தேதியிலே இயேசுவை சந்திக்க பின்பற்ற விரும்பிய செல்வர் அந்த இளைஞனை பற்றி நற்செய்தி பகுதியை எடுத்து நமக்கு உரையை வழங்கியிருக்கின்றார். அதிலே பார்க்கின்ற பொழுது மார்க் நற்செய்தி பத்தாவது அதிகாரம் பதினேழு முதல் இருபத்தி பதினேழு முதல் இருபத்தி ரெண்டு வரை உள்ள வசனங்களிலே அந்த நற்செய்தி பகுதி அமைந்திருக்கிறது. முதலிலே திருத்தந்தை இந்த இந்த செல்வந்தரை பற்றிய பின்னணி விவரங்களை கொடுப்பதாக இந்த உரை அமைந்திருக்கிறது. அவர் அவருடைய பெயர் குறிப்பிடப்படவில்லை. அந்த மனிதருடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது அவர் கடவுளின் கட்டளைகளை கடைபிடிப்பவராக இருக்கின்றார். எல்லா வகையிலும் ஒரு ஒரு சரியான மனிதராக, ஒரு கட்டளைகளின் பார்வையில் பார்க்கின்ற பொழுது எந்த ஒரு தவறும் இல்லாத மனிதராக இவர் தெரிந்தாலும் தன்னுடைய வாழ்க்கை குறித்த ஒரு முடிவை இன்னும் எடுக்காத ஒரு நபராக இருக்கிறார். தன்னுடைய வாழ்க்கை நோக்கம் என்ன, அதன் பொருள் என்ன, எதை நோக்கி வாழ்க்கை செல்லுகிறது, எதற்காக தன் வாழ்வை செலவிட வேண்டும் என்ற ஒரு முக்கியமான முடிவை எடுக்காத ஒரு மனிதராக இருக்கின்றார். இவருடைய வாழ்க்கை நிலையை விளக்குவதற்காக திருத்தந்தை ஒரு கப்பலை உருவமாக கொடுக்கின்றார். கப்பல் என்பது ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஒரு கடலிலே பயணிக்கக்கூடிய ஒரு கலனாக இருக்கிறது. ஆனால் இந்த கப்பல் இந்த பரந்தப்பட்ட ஒரு கடலிலே பயணம் செய்ய வேண்டும், நீண்ட பயணம் செய்ய வேண்டும் என்றால் முதலிலே அந்த கப்பல் என்ன செய்ய வேண்டும்? நங்கூரம் இட்டு இடப்பட்டிருப்பின் அந்த நங்கூரத்தை அந்த நங்கூரத்தின் பிடியிலிருந்து இந்த கப்பல் விடுபட வேண்டும், நங்கூரத்தை எடுக்க வேண்டும். அல்லது சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டிருந்தால் அந்த சங்கிகளின் சங்கிலிகளின் பிணைப்பிலிருந்து இந்த கப்பலானது விடுபட வேண்டும். அப்பொழுதுதான் அது பயணிக்க முடியும். இதே போன்ற இந்த செல்வந்தருடைய வாழ்க்கையும் இருக்கிறது. இந்த செல்வந்தருடைய வாழ்க்கை மிகவும் நிறைய கட்டளைகளால் கட்டளை கடைபிடிக்கின்றார். அவர் நிறைய செல்வம் அவருக்கு இருக்கிறது. ஒரு அழகான ஒரு பெரிய கப்பல் போன்ற அவருடைய வாழ்க்கை இருக்கிறது. ஆனால் அங்கு என்ன பிரச்சனை என்றால் இவருடைய வாழ்க்கை இந்த உலக செல்வங்கள் என்னும் இந்த கரையிலே கட்டப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி பயணிக்காமல் அங்கே நின்று கொண்டிருப்பதை போல இருக்கிறது என்று திருத்தந்தை கப்பலோடு இந்த இந்த செல்வந்தருடைய வாழ்க்கையை ஒப்புமைப்படுத்தி நமக்கு அழகாக விளக்குகிறார். அவர் மேலும் இந்த செல்வந்தருக்கும் இயேசுக்கும் இடையிலே இருக்கின்ற உரை உரையாடலை விளக்குவதாக நாம் பார்க்கின்றோம். இந்த செல்வந்தர் இயேசுவிடம் வந்து மண்டியிட்டு அவரிடம் நான் நல் நல்ல போதுகிறேன், நிலைவாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்பதை போல இருக்கிறது. இதிலெல்லாம் வினை சொற்கள் இதில் வருகின்றதை பார்க்கின்றோம். மார்க் மார்க் நற்செய்தியாளர் வினை சொற்களை பயன்படுத்துகிறார். நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்வதை போல வினை சொற்கள் வருவதை போல இருக்கிறது. இதை பற்றி சிந்திக்கின்ற பொழுது இவர் என்ன நினைக்கிறார் என்றால், தன்னுடைய வாழ்விலே கட்டளைகளை கடைபிடிப்பதன் வழியாக தன்னுடைய மீட்பை பெற்றுக்கொள்ள முடியும், அல் கடவுளுடைய அருளை பெற்றுக்கொள்ள முடியும், சம்பாதித்து கொள்ள முடியும் என்பதை போல ஒரு எண்ணம் கொண்டவராக இந்த இளைஞர், இந்த செல்வர் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் உண்மையில் அன்பு என்பது, கடவுளுடைய அருள் என்பது இலவசமாக கொடுக்கப்படுகின்ற ஒரு கொடை, தானாக கடவுளை மனமுவந்து கொடுக்கப்படு கொடுக்கின்ற ஒரு கொடை. அதை நான் சம்பாதிப்பேன் என்று நாம் சொல்ல முடியாது. எனவே நம்முடைய வாழ்விலும் அல்லது இந்த இளைஞனுடைய வாழ்விலும் நாம் பார்க்கின்ற பொழுது இந்த பிறர் அன்பை நாம் சம்பாதித்து கொள்ள முடியாது. அது மா தானாக மனமுவந்து வரக்கூடிய அன்பாக இருந்தால்தான் அது மகிழ்ச்சி தரக்கூடியது ஒன்றாக இருக்கும். எனவே இந்த இளைஞனுடைய வாழ்வில் செல்வம் இருக்கலாம், கட்டளைகளை கடைபிடிக்கலாம், எல்லாம் இருந்தாலும் இந்த உண்மையான அன்பு இல்லை, பகிர்தல் இல்லை. அது அவருக்கே தெரிந்திருந்துதான் ஆண்டவர் இயேசுவிடம் அதற்கான விடையை தேடி வந்திருக்கிறார். ஆண்டவர் இயேசு இவரை அன்பொழுக பார்க்கின்றார். அந்த நற்செய்தியாளர் மார்க் நற்செய்தியாளர் அழகாக இதை குறிப்பிடுகின்றார். அப்படி என்றால் என்ன நமக்கு தெரிகிறது என்றால், அவர் இருப்பதைப் போலவே ஆண்டவர் இயேசு அவரை அன்பு செய்கின்றார். அவருடைய குறைகளோடு அவரை அன்பு செய்கிறார். இன்னும் சொல்லப்போனால் அவர் வருவ அவர் அந்த கேள்வியை கேட்பதற்கு முன்னதாகவே ஆண்டவர் இயேசுடைய அன்புக்குரியவராக இந்த செல்வர் இருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே கடவுள் நம்மை நாம் இருப்பதைப் போலவே அன்பு செய்கிறார், இலவசமாக அன்பு செய்கிறார். நம் நம்முடைய உழைப்புக்கு உழைக்கிறோம், நாம் முயற்சி செய்கிறோம் என்றெல்லாம் இல்லை. இதற்கெல்லாம் முன்னதாகவே கடவுள் நம்மை அன்பு செய்கிறார் என்ற உண்மையை இந்த செல்வருடைய வாழ்விலிருந்து நாம் பார்க்கிறோம் என்று திருத்தந்தை விளக்குகிறார். மேலும் பார்க்கின்ற பொழுது இந்த திரு இந்த மனிதருடைய வாழ்வை மாற்றுவதற்கு ஆண்டவர் இயேசு அவருடைய வாழ்விலே சில மாற்றங்களை அவருக்கு அறிவுறுத்துகின்றார். என்ன மாற்றம் என்றால், ஒரு தனிமையான வாழ்விலிருந்து ஒரு உறவு நிலைக்கு வந்தால் அவர் வாழ்விலே நிறைவு கிடைக்கும் என்றும், ஆஹ் தன்னுடைய இருப்பதை பகிர்ந்து கொள்வதன் வழியாக அவருடைய வாழ்விலே அன்பு வரும் என்றும் ஆண்டவர் இயேசு இந்த செல்வருக்கு அவர் அறிவுறுத்துவதை நாம் பார்க்கின்றோம். இந்த வாழ்விலே நாம் பணம் கொடுத்து வாங்க முடியாதது அன்பு, அங்கீகாரம், பரிந்துரை, உறவுகள் என்பதையும் ஆண்டவர் இயேசு இந்த செல்வருக்கு ஆஹ் உணர்த்துவதை உணர்த்துவதாக இந்த நற்செய்தி அமைந்திருக்கிறது என்று திருத்தந்தை அவர்கள் கூறுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, நிறைய நேரங்களில் நாம் பார்க்கின்ற பொழுது இந்த இந்த செல்வரை போலவே நாம் இந்த இந்த நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் நிறைய மனிதர்கள் தங்களுடைய வாழ்விலே தனியாக இருக்க வேண்டும், தங்களுடைய வாழ்வு தங்களுடைய ஒரு ராஜ்யம் என்று வாழ்ந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இந்த செல்வரும் அப்படித்தான். ஆண்டவர் இயேசு அவரை உறவுக்குள் அழைத்தாலும் அதற்கு பதில் இருக்காமல் அவர் திரும்பி சென்று விட்டார். தன்னுடைய வாழ்விலே அவர் தனியாகவே இருப்பதாகவே முடிவெடுத்து சென்று விடுவதை பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த நற்செய்தியின் தொடக்கத்திலே திருத்தந்தை சொன்னதைப் போல பெயர் அறியாத ஒரு மனிதராகத்தான் இவர் வருகின்றார். இவர் ஏன் பெயரறியாத ஒரு மனிதராக இருக்கிறார் என்றால், இவர் எந்த ஒரு உறவிலும் ஒரு விருப்பம் காட்டுபவராக இல்லை. உறவில் இருப்பவர்கள் தான் பெயரை சொல்லி அழைக்க முடியும். உறவில் இல்லாதவர்களை நாம் பெயர் தெரியாத மனிதர்கள் என்றுதான் சொல்லுவோம். எனவே திருத்தந்தை மீண்டும் அதை குறிப்பிட்டு ஒரு பெயரறியாத உறவில் இல்லாத ஒரு மனிதராகவே இந்த மனிதர் திரும்பி சென்று விட்டார் என்று திருத்தந்தை கூறுகிறார். ஆண்டவர் இயேசு ஒரு நாள் இவருடைய செய்தியை, இந்த ஆண்டவர் இயேசுடைய செய்தியை இந்த இளைஞர் உணர்ந்து திரும்ப வருவார் என்ற ஒரு நம்பிக்கை இருப்பதாகவும் திருத்தந்தை தெரிவிப்பதோடு, இத்தகைய மனிதர்கள், இது போன்று வாழ்கின்ற மனிதர்கள், வாழ்க்கையில் ஒரு வருத்தத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள், தனிமையில் இருக்கக்கூடிய மனிதர்கள், ஆஹ் இன்னும் வாழ்க்கை குறித்து ஒரு முடிவெடுக்காத இருக்கின்ற மனிதர்களை குறித்து அவர்களை அவர் குறித்து ஜெபிக்கவும் அவர்களை இயேசுவின் இதயத்திற்கு ஒப்பு கொடுக்கவும் திருத்தந்தை நம்மை அழைக்கின்றார். இப்படி பார்க்கின்ற பொழுது ஆஹ் இந்த இந்த மறைக்கல்வி உரையானது வாழ்விலே உறவு எவ்வளவு முக்கியம், வாழ்விலே அன்பு எவ்வளவு முக்கியம், பகிர்தல் எவ்வளவு முக்கியம் என்பதை உணர்த்துவதாக இருக்கிறது. திருத்தந்தையுடைய மறைவுரை இதை ஆஹ் கருத்தை தான் வலியுறுத்துவதாக அமைந்திருக்கிறது. எனவே இந்த உரையினுடைய விளக்கத்தை நாம் பார்த்தோம். இதை வாழ்வில் ஏற்று வாழ நாம் முயற்சி செய்வோம். நன்றி.